ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே நாம் இப்பொழுது வழங்கிக் கொண்டிருப்பது 2010ஆம் ஆண்டை விடை கொடுக்கும் இன்றைய நாளில் இந்த ஆண்டிலே நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளிலே அடுத்து நாம் தர இருப்பது தமிழ் சினிமா உலகம். 2010ஆம் ஆண்டிலே தமிழ் சினிமா உலகம் எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள பிரபல எழுத்தாளர் மற்றும் சினிமா துறையிலே நீண்டகால அனுபவம் வாய்ந்த திரு சங்கர் நாராயணன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் சங்கர்.
வணக்கம் கணா.
அதாவது இந்த 2010ஆம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் பரவலாக பிரமிப்பை ஏற்படுத்திய ஆண்டாகவும், அதாவது எந்திரன் போன்ற திரைப்படங்களை கொடுத்த வகையிலே ஒரு பிரமிப்பை கொடுத்த ஆண்டாகவும் அமைந்திருக்கின்றது.
ம்.
உங்களுடைய பார்வையிலே ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கின்றது?
ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு வெளியான படங்கள் ஒரு 125 படங்களுக்கு மேல வெளியாயிருக்கு. இந்த 125 படங்கள்ல வந்து பெரிய பட்ஜெட் படங்கள் மட்டுமே வந்து பெரிய அளவுல ஓடி இருக்கிறது. பெரிய பெரிய அளவுல வசூல் ரீதியாக ஓடி இருக்கிறது. உதாரணமா அதுல சின்ன பட்ஜெட் படங்களுக்கான இடம் கிடைக்கலன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஓடிட்டு இருக்கு.
அது
சின்ன சிறு சிறு முதலீட்டு படங்களுக்கு. அதை விட உங்களுக்கு சந்தோஷமான விஷயம், தமிழ் சினிமாவை இந்திய அளவில் திரும்பி பார்க்க வைத்த ஒரு படமாக எந்திரன் உருவானது வந்து மிகப்பெரிய ஒரு லீப்னு தான் சொல்லணும். ஒரு 16 அடி பாய்ச்சல் தான் சொல்லணும். ஏன்னா அது ரஜினி, சங்கர், சன் டிவி போன்ற ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டிங் அண்ட் என்ன சொல்றது, அதுக்கு அந்த ரீச் இருக்கு இல்லையா, ஒரு 150 200 கோடி ரூபாய் இது விஷயத்தை சந்தைப்படுத்துதல் இருக்கு இல்லையா, அதுல மிகப்பெரிய வெற்றி பெற்றது வந்து ஒரு பெரிய லீப் தான் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும்.
ஒரு பிரம்மாண்டம். ஆமாம். அதை தமிழ் சினிமா என்று மட்டுமல்லாமல் தமிழ் சினிமா பரப்பை கடந்து தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற திரையுலகுக்கு கூட அது ஒரு பெரும்
ஆமா, இல்ல நான் தமிழ் சினிமான்னு சொல்ல வந்த விஷயம் எது என்னன்னா, ஒரு தமிழ் படமாக உருவாக்கப்பட்டு அது ஹிந்தி மற்ற மொழிகளில் டப் செய்யப்பட்டிருந்தா கூட ஒரு தமிழ் படத்துக்கான டப்பிங் படம் தானே அது.
ஆமாம்,
அந்த அந்த அளவுல பாத்தீங்கன்னா இந்திய அளவுல வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு படமா இருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக. நீங்கள்
ஆமா, அது சிறு முதலீட்டு படங்கள்ல வந்து சொல்லுங்க.
ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தீர்கள், இந்த சிறு முதலீட்டு படங்களுக்கு ஒரு சவால் கொடுத்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்தது என்று. எந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு அதை சொல்கின்றீர்கள்?
ஆமா, இல்ல உதாரணமா இப்போ இவங்க வந்து ஒரு பெரிய மீடியா சன் டிவி போன்ற ஒரு கம்பெனிகள் வந்து அந்த படங்களை வந்து சில படங்களை அவங்களே தயாரிக்கிறதும், சில சமயத்துல அவங்களே வந்து படங்களை விலைக்கு வாங்கி விநியோகம் செய்யறதுமான ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து பெரிய அளவுக்கு வந்து மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஒரு படம் வருவதற்கு முன்னாடியே டெலிவிஷன், பேப்பர், மீடியா, எல்லா பேட்டி அந்த மாதிரி எல்லா படங்களும் சிறிய படங்களை கூட பெரிய படங்களை ஆக்கக்கூடிய ஒரு தகுதியை வந்து அவங்களோட கம்பெனிக்கும் அவங்க பணபலமும் அவங்களுடைய தியேட்டர் நெட்வொர்க்கும் இருக்கு கண்டிப்பா.
ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அவங்களோட சிறிய, இப்போ உதாரணமா மைனான்ற ஒரு படம் மிக சிறந்த சிறிய படம் தான் அது.
ஆமாம்.
அந்த சிறிய படத்தை வந்து ரெட் ஜெயண்ட்ன்ற ஒரு பெரிய கம்பெனி வாங்கினதுனால அந்த படத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணாங்க. ப்ரொமோட் பண்ணதுனால அந்த படமுடைய ரீச் வந்து ஓப்பனிங்கே முதல் நாளே வந்து படம் எல்லா தியேட்டர்லயும் வந்து மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. படமும் நல்லா இருந்ததுனால வெற்றி பெற்றுச்சு அந்த படம்.
ம் ம்
ஆனா அதே சிறு முதலீட்டு படங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களே வந்து இந்த படங்களுக்கு நடுவுல பெரிய ஆக்கிரமிப்புகளும் விளம்பரம் இருக்கிற படங்களுக்கு நடுவுல மிக குறைந்த அளவு விளம்பரம் செய்யப்பட்ட படங்கள் தியேட்டருக்கு வந்து அந்த தியேட்டர்ல மக்கள் உள்ள வந்து பார்த்து வைக்கிறது வந்து நல்லா இருக்குன்னு தெரியறதுக்குள்ள தியேட்டர் விட்டு போயிரும் படம்.
ம்
அதை மீறி ஜெயிச்ச படங்கள்னு பாத்தீங்கன்னா களவாணியை சொல்லலாம்.
ஆமாம். அதாவது எந்த விதமான ஒரு பெரும் வர்த்தக பின்னணி இல்லாமல் களவாணி திரைப்படம் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது இல்லையா?
ஆமா, நல்ல வசூலும் பெற்றது அந்த படம்.
ஆமாம், அந்த படத்திற்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு ஏற்படுவதற்கு எந்த அடிப்படை காரணமாக இருக்கும்?
அடிப்படையா அந்த படம் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கிராமத்து கதையா இருந்தது. ஏன்னா எல்லாருக்கும் வழக்கமா அந்த ஒரு காலகட்டத்துல ஒவ்வொரு ஒரு ஜெனரை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, கிராமத்து படம் அப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு பருத்தி வீரனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல ஒரு கிராமத்து படத்துல எந்த ஒரு வன்மம், குரோதம், அடித்தடி, வெட்டுக்குத்து, பழிவாங்கல் இந்த மாதிரி எந்த விஷயம் இல்லாம அதுக்கெல்லாம் மாற்றுதாக ஒரு ஒரு லைவான ஒரு கிராமத்தை வந்து கண்முன்ன காட்டினதா மக்கள் விரும்பினாங்க எல்லாருமே.
ஆமாம். ம்.
ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு படமா இருந்துச்சு அது.
ஆமாம். இந்த சிறு முதலீட்டு படங்களிலே வெற்றி பெற்ற படங்களாக, அதாவது ஒரு பெரும் வர்த்தக விளம்பரத்தை கொண்டு வெற்றி பெற்ற படங்களிலே ஒன்றாக இந்த மைனா படத்தை குறிப்பிடும் அதேவேளை களவாணி என்பது எந்த விதமான ஒரு பின்னணியும் இல்லாமல் ஜெயித்த படம் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் இப்படியான சவால்களுக்கு மத்தியிலே ஓட வேண்டிய ஒரு படம், ஆனால் இந்த வர்த்தக சூழலிலே அகப்பட்டு ஓடாமல் போய்விட்டதே என்று வருந்தக்கூடிய படங்கள் என்று உங்களால் காட்டக்கூடியவை எவை?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்போ ஒரு சமீபத்தில் ரிலீஸ் ஆன ஒரு தான் ஒரு படம்.
ம்ஹும்.
அந்த படம் வந்து ஒரு சிறு முதலீட்டு படம். ஒரு புது புது இயக்குனரும் புது நடிகரும் நடித்த படம் அது.
ஆமாம்.
அந்த படம் வந்து பத்திரிகையாளர் பார்வையாளர் காட்சியிலே வந்து அவங்க பத்திரிகையாளர்கள் மிகவும் பாராட்டப்பட்ட படம் அது.
ம்ஹும்.
அந்த படம் வந்து அவங்களுடைய கெட்ட நேரமோ நல்ல நேரமோ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டருக்குள்ள வந்து அந்த டைம்ல தமிழ்நாடு ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு.
ஓ.
மழையின் காரணமாக ஓப்பனிங் இல்லாதனால அந்த ஒரு வாரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் அடுத்த 5 படங்கள் வர ஆரம்பிச்ச உடனே இந்த படங்களை தியேட்டர்ல இருந்து எடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ அடுத்த வாரம் வரும்போது அந்த வாரத்துக்கு ஒரு 5 படங்கள்னு வரும்போது அந்த 5 படங்கள்ல ஒரு பெரிய பட்ஜெட் படமும் மிச்சம் 4 சின்ன பட்ஜெட் ஆவரேஜ் பட்ஜெட் படங்களும் வரும்போது அடுத்தடுத்த படங்களுக்கு தான் தியேட்டர்காரங்களும் முன்னுரிமை கொடுப்பாங்களே தவிர ஓடாத வசூல் முதல் வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடிய நிலவரம் இந்த இடத்துல இல்லை.
ஆமாம்.
ஒரு காலத்துல 100 நாள் படம் ஓடுறதுன்றது ஒரு கலாச்சாரமான விஷயம்.
ம்.
இன்று 3 வாரம் ஒரு படம் வந்து போட்ட தியேட்டருக்குள்ள ஓட்டினாலே மிகப்பெரிய வெற்றின்ற ஒரு அளவுக்கு ஆயிடுச்சு. எந்திரனே பாத்தீங்கன்னா முதல் 4 வாரத்துல ஓடின தியேட்டர்கள் தான் ஜாஸ்தியே தவிர அதுக்கப்புறம் ஓடின தியேட்டர்கள்லாம் மிக சொற்பம் தானே.
ம் ம். இப்படியான ஒரு சூழலிலே இந்த 2010ஆம் ஆண்டை நீங்கள் குறிப்பிடும் பொழுது அதில் சொல்லியிருந்தீர்கள் இந்த பெரும் ஒரு வர்த்தக சூழலிலே பல சவால்கள் இருந்ததாக. ஆனால் சினிமா உலகம் என்பதே ஒரு வியாபாரம் சார்ந்த ஒரு உலகம் என்று ஆகிவிட்ட நிலையிலே இப்படியான பெரும் தயாரிப்பாளர்கள், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தயாநிதி அழகிரி அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனம் மற்றும்
ம் ம்
உதயநிதி போன்றவர்களுடைய அந்த தயாரிப்பு நிறுவனம், சன் டிவியினுடைய தயாரிப்பு, அதாவது விநியோக துறையிலே சன் டிவியினுடைய அந்த ஆளுமை, இப்படியானவை என்பது தியேட்டருக்கு மக்களை வரவழைக்கின்ற ஒரு நல்ல காரணியாகவும் பார்க்கலாம் தானே?
ம் ம் இல்ல, நிச்சயமா அது ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். என்னன்னா, ஒரு கால சன் டிவியுடைய மார்க்கெட்டிங் ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து எரிச்சல் அடையக்கூடிய விஷயமாக தெரிஞ்சாலும் சினிமா சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கும் இவங்களுக்கும் வந்து அருந்தாலும் அடிப்படையா வந்து தியேட்டருக்கு சின்ன முதலீட்டு படங்களுக்கு தியேட்டர்ல வந்து படங்களை வந்து மக்கள் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது இவங்க தான்.
ம்
உதாரணத்துக்கு கந்தக்கோட்டைன்னு நினைக்கிறேன் ஒரு படம், அந்த படம் பேர் மறந்து வச்சு எனக்கு.
ம்
அந்த படத்துக்கு வந்து நகுல் நடித்த படம் அது. அந்த படத்துக்கு வந்து விளம்பரம் இவங்களுடைய ரொம்ப மாசிலாமணியா, அது படம் பேர் ஞாபகம் டக்குன்னு.
ம் ம்
அந்த படத்துக்கு வந்து சாதாரணமா ஒரு தியேட்டர்ல வந்து அவர் நகுல் நடித்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஆடியன்ஸ் ஓப்பனிங் இருக்காது. ஆனா முதல் நாள் மாலை காட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு தியேட்டர்லயும் ஒரு 400 50 50 60% மக்கள் வந்து வந்தாங்கன்னா அது காரணம் அவங்களுடைய ப்ரொமோஷன் தான் அந்த படத்துக்கு.
ம் ம். எனவே அதை ஒரு ஆரோக்கியமான அறிகுறியாகவும் பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, இருக்கிறவங்க என்ன சொல்றது, இப்ப ஒரு சினிமா வியாபாரம்னு முடியுது, வியாபாரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட வந்துட்டோம்னா அந்த வியாபாரத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் செஞ்சுதானே ஆகணும்.
ம்.
அந்த காலம் வந்து இந்த மார்க்கெட்டிங்கும் இந்த விதமான ஒரு ப்ரொமோஷனும் தேவைப்படுதுன்னா ஒரு படத்துக்கு கண்டிப்பாக அதை செஞ்சுதான் ஆகணும். செய்யாம நம்ம வந்து வியாபாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை இல்லையா?
கண்டிப்பாக.
ஏன்னா முன்னாடி இருந்த காலகட்டத்துல மக்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் கிடையாது.
ஆம். ம்.
இன்னைக்கு மக்களே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வரும்போதே பெரிய படங்களுக்கு தான் பாக்குறதுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அதிகம் விளம்பரப்படுத்தப்பட்ட படங்கள் தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க சின்ன படங்கள் வந்து பாக்குற வரைக்கும் தியேட்டர்ல இருக்கிறது இல்ல.
ம் ம். மிகுந்த நன்றி சங்கர் அவர்களே.
ம்
உங்களுடைய வேலை பழுக்களுக்கு மத்தியிலும் 2010ஆம் ஆண்டிலே தமிழ் சினிமா எப்படி இருந்தது அதை பற்றிய ஒரு பார்வையை மிகவும் அழகாகவும் விரிவாகவும் எமது நேயர்களுக்கு தந்தமைக்காக நன்றிகள்.
ம் ம் நன்றி நன்றி பிரபா, கேட்டு உங்க பேட்டி எடுக்கிறதுக்கு
இந்த 2011ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்றும் இந்த வேளையிலே வாழ்த்துகின்றோம்.
மிக்க நன்றி. நான் உங்களுக்கும் அதே சுவித்தாக.
நன்றி, வணக்கம்.